Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான், சமையல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா டிப்புமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிறப்போ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு சப்பாத்தி போட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். பால் பாயாசம் நீங்கள் செய்கிறப்போ கொஞ்சம் பாதாமை ஊற வச்சு அரைச்சி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் நீங்கள் குழம்புலாம் செய்கிறப்போ வெண்டைக்காவை எண்ணெயில் கட் பண்ணி வதக்கிட்டு அப்புறம் நீங்கள் குழம்புல சேருங்க, வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். சப்பாத்தி மாவு மீதமாயிட்டுனா அது அது மேலே நீங்கள் எண்ணெயை தடவி அப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் காயாமல் இருக்கும் சப்பாத்தி மாவு. நல்லா கொதிக்கிற தண்ணியில் பாதாமை ஊற வச்சுட்டு அப்புறம் தோல் உரிச்சிங்கன்னா பாதாமில் ஈஸியாக தோல் உரிச்சிடலாம். இட்லி மாவில் கொஞ்சம் கடலை மாவை சேர்த்துட்டு அப்புறம் தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், செவந்தும் வரும். முட்டை வந்து கெட்டு போகாமல் இருக்க லேசாக எண்ணெயை தடவி வச்சிங்கன்னா அது கொஞ்ச நாள் வரும். முருங்கைக்காவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கட் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாடாமல் இருக்கும். பாவக்காய் குழம்புலாம் செய்வீங்க இல்லையா, அந்த பாவக்காய் குழம்பு செய்யும் போது அதில் ஒரு கேரட்டை சேர்த்து சமைச்சிங்கன்னா குழம்பு கசக்காது. வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூ நம்ம சுத்தம் பண்ணும் போது கையில் லேசாக எண்ணெயை தடவிட்டு அப்புறம் சுத்தம் பண்ணிங்கன்னா கையில் கரை படியாது. காரக்குழம்புல கொஞ்சம் காரம் அதிகமாயிட்டு அப்படின்னா கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆகிடும். மெதுவடை நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா உளுந்து ஊற வைக்கும் போதே கொஞ்சம் பச்சரிசியும் சேர்த்து ஊற வச்சு நீங்கள் வடை செஞ்சீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் நெய் சேர்த்து பருப்பு வேக வச்சிங்கன்னா சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணெரிச்சல் வருது இல்லையா, அதை தடுக்க ஒரு டிப்ஸு. கத்தியை வந்து லேசாக சூடு பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணிங்கன்னா கண்ணெரிச்சல் ஆகாது. எண்ணெய்லாம் இருக்கு இல்லையா, ஆயில் வந்து நம்ம நிறையா வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். அந்த கசடு தட்டாமல் இருக்கும்னா அதில் ஒரு பச்சை மிளகாவை போட்டு வச்சிங்கன்னா கசடு தட்டாமல் இருக்கும். அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் எபிசோடில் இதே மாதிரி சூப்பர் டிப்ஸோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.